ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யலாமான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஞ்ஞானம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலேயும் ஜாதகம் பார்த்து திருமணம் நடக்கிறதும் இருக்கிறது தான் இல்லையா? காதல் திருமணம் என்றால் கூட பலர் பெற்றோர்கள் ஒப்புதல் அளிப்பதற்கு முன் ராசி நட்சத்திர பொருத்தம் இருக்கிறதா என்று சொல்லி பார்ப்பார்கள். அதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி இருவரின் மகிழ்ச்சியான வாழ்க்கை மட்டுமல்ல, குழந்தை பிறப்பு, மாங்கல்ய பலம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பிரகாசமான எதிர்காலம் இது போன்றவையெல்லாம் இருக்கிறது. திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிரென்று வாழையடி வாழையாக வாழணும்னு சொல்லியெல்லாம் கூறுவார்கள். எனவே திருமணம் நடத்துறதுக்கு முன் பல விஷயங்கள் கருத்தில் கொள்வார்கள். அவற்றில் ஒன்று தான் திருமண பொருத்தம். மன பொருத்தம் முக்கியம் என்றாலும் ராசி நட்சத்திர ஜாதக பொருத்தம் காண வேண்டியது அவசியம். கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு என்பார்கள். திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா தசவித பொருத்தம் எனும் 10 பொருத்தம் காண்பார்கள் என்பது தான் நாம் அறிஞ்ச ஒன்று. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யலாமான்றதை பார்க்கலாம். திருமணம் என்பது ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை என்றே கூறலாம். அதாவது பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்ளும் இருவரும் மனமொத்த தம்பதிகளாக இருக்கணும். அது மட்டுமின்றி ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கணும். தேவைப்படும் நேரத்தில் உதவிக்கரம் நீட்ட தயாராக இருக்கணும். அதற்கு இருவரும் உடல் மற்றது மனதளவில் தயாராக இருக்கணும். மற்றது தங்கள் பொருளாதார நிலையிலும் வலுவாக இருக்கணும். ஜோதிட கூற்றுப்படி நமது வாழ்க்கையில இன்ப துன்பங்களை நவக்கிரகங்கள் தான் நிர்ணயிக்கிறது. தசா புத்தி கிரகங்களின் கோட்சார நிலை, ஏழரை சனி, குருபலம் என பல்வேறு அம்சங்கள் நமது வாழ்க்கையில நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைகிறது. இவையாவும் நமது நட்சத்திரம் மற்றது ராசியை அடிப்படையாக வைத்தே நடக்கிறது. ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில இருக்கிறதோ அதுவே அவரின் ஜென்ம ராசியாகவும், அந்த ராசியில சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறதோ அதுவே அந்த நபரின் நட்சத்திரமாகவும், அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் தசா புத்தி என என்பதை நாம கணிக்கலாம். நவகிரகங்கள் தான் நம்மளை ஆட்டுவிக்கிறது. எனவே ஒருவரின் தசா புத்திக்கு ஏற்ப தான் அவரவர் வாழ்வில நன்மை மற்றது தீமைகளை சந்திக்க நேரும். இப்போ வாங்க ஒரே ராசி ஒரே நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரே ராசியை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவே ஒரே நட்சத்திரமாகிவிட்டால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதுதான் நம்மளுடைய முன்னோர்களின் கூற்று. ஒரே ராசியில ஒரே நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டால் இருவருக்கும் தசா புத்தி ஒரே மாதிரியாக இருக்கும். அந்த நேரத்துல இருவருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை இருக்கும். ஒருவருக்கொருவர் உதவ இயலாமல் போகலாம். உதாரணமாக ஏழரை சனி இருவருக்கும் ஒரே நேரத்தில் வந்தால் அதனால் ஏற்படும் துன்பங்கள் ஒருவருக்கு மட்டுமின்றி இருவருக்கும் இருக்கிறதால இரட்டிப்பான துன்பம் கிடைக்கும். அதனால் நன்மை என்றாலும் இரட்டிப்பாகும், அதாவது வருமானம் என்றாலும் இரட்டிப்பாகும், செலவு என்றாலும் இரட்டிப்பாகும். கோச்சார கிரகங்களின் பாதிப்புகள் மற்றது சாதகமற்ற சஞ்சாரம் காரணமாக ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் இருப்பவர்களுக்கு மன உளைச்சல் மற்றது பண பிரச்சனைகள் ஏற்படும்.
அதை கருத்தில் கொண்டு தான் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்கிறது வந்து கூடாது என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வந்து திருமணம் புரியலாம். அப்பொழுது திசா புத்தி மாறிவிடும். எனவே ஓரளவு சமாளித்து வாழ்க்கையை நடத்த முடியும். திருமணம் செய்ய போகும் ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணி, திருவாதிரை, மகம், அஸ்தம், உத்ராட்டாதி, ரேவதி, விசாகம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் ஆண் பெண் இருவருக்கும் ஒரே மாதிரியான நட்சத்திரம் இருந்தது என்று சொன்னால் திருமணம் முடிப்பது நல்லது. இவை தசா சந்திப்பு தோஷத்தை வந்து ஏற்படுத்தாது. அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரம், பூசம், உத்தரம், சித்திரை, அனுசம், பூராடம் போன்ற நட்சத்திரங்கள் இருவருக்கும் ஒரே நட்சத்திரங்கள் கொண்டவர்களாக இருந்தால் பரிகாரத்துக்கு பின்பு திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்யக்கூடாத ஒரே நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி போன்ற நட்சத்திரம் தான் ஆண் பெண் இருவருக்கும் ஒன்றாக இருந்தால் திருமணம் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.